அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பொருள் செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 760வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். பொருள் மிகவும் இன்றியமையாதது நாம் சிறப்பாக வாழ்வதற்கு. தனி மனிதர் அல்ல, குடும்பம் அல்ல, சமூகம் அல்ல, ஒரு நாடே. எல்லாமே தனி மனிதன், குடும்பம், சமூகம், நாடு, இவைகள் எல்லாமே சிறப்பாக வாழ்வதற்கு பொருள்தான் இன்றியமையாதது. எனவே பொருளை நாம் ஈட்ட வேண்டும். சரி, பொருளை எப்படி ஈட்ட வேண்டும்? எந்த வழியில் வேணாலும் ஈட்டலாமா? இந்த மோசடி செய்து பொருளை ஈட்டலாமா? உனக்கு 100 ரூபாய் கொடுத்தால் நான் 200 ரூபாய் கொடுக்கிறேன் என்று ஏமாற்றி பொருளை ஈட்டலாமா? கூடாது. பொருளை ஈட்ட வேண்டும், ஆனால் நேர்மையான முறையில், உரிய முறையில், சிறந்த முறையில், பண்பான முறையில் பொருளை ஈட்ட வேண்டும். அப்படி ஈட்டக்கூடிய பொருளினாலே சில எளிய பொருள்கள் உன்னை வந்து அடையும். அது என்னங்க எளிய பொருள்? என் பொருள்னா எளிய பொருள், ஒன் பொருள்னா நல்ல வழியில் ஈட்டிய பொருள். ஒன் பொருள் காழ்ப்ப, காழ்த்தல் என்றால் முதிர்தல், காழ்ப்ப என்றால் இங்கே மிகுதியான பொருளை குறிக்கிறது. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு, இயற்றியார்க்குன்னா சேர்த்தவர்களுக்கு. ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் நேர்மையான முறையிலே உழைத்து பொருளை மிகுதியாக ஈட்டுகிறான். எப்படி ஈட்டுகிறான்? இயற்றியார்க்கு, இயற்றியார்க்குன்னா சேர்த்தவர்களுக்கு, பொருளை சேர்த்தவர்களுக்கு. எப்படி சேர்த்தவர்களுக்கு? ஒன் பொருள், நல்ல வழியிலே சேர்த்த பொருள். ஒன் பொருள் காழ்ப்ப, நல்ல வழியிலே மிகுதியான பொருளை சேர்த்தவருக்கு என் பொருள் ஏனை இரண்டும் வரும். ஏனை இரண்டும்னா மற்ற இரண்டு ஏற்கனவே சொன்னார் பாருங்க, அறம் இன்பம். அறம் வரும். நேர்மையான முறையிலே பொருள் ஈட்டியவனுக்கு அறம் வரும், அறம் கிடைக்கும். அவனும் அறம் செய்வான், அவனுக்கும் அறம் கிடைக்கும். அறம் செய்வதனாலே மகிழ்ச்சி, இன்பம். பொங்கல் விழாவில் பல பேருக்கு உணவு அளிக்கிறோம். அப்போ உணவு உண்பவனுக்கும் மகிழ்ச்சி, போடுறவனுக்கும் மகிழ்ச்சி.
ஐயா பசிக்குதுன்னு வர்றவனுக்கு உணவு வழங்குறவனுக்கும் மகிழ்ச்சி, உண்பவனுக்கும் மகிழ்ச்சி. அதனால் அறத்தினால் அறம் செய்பவனுக்கும் மகிழ்ச்சி, அறத்தை பெறுபவனுக்கும் மகிழ்ச்சி. அதான் ஏனைய இரண்டும்னா மற்ற இரண்டும் எது இரண்டும்? அறம், இன்பம். எதனால் வரும்? பொருளினால் வரும். பொருள் என்ன ஒண்ணும் கிடையாதுங்க. அதாங்க தமிழ் சமூகம் எவ்வளவு கூர்மையாக பொருளின் இன்றியமையாமை, வாழ்க்கை துறவு சொல்லல. நீ நல்ல முறையிலே வாழ வேண்டுமானால் உன்னிடத்திலே வளமான பொருள் இருக்க வேண்டும். வளமான பொருள் இருந்தால் நல்ல வீட்டை கட்டுவாய். வளமான பொருள் இருந்தால் குழந்தைகளை நன்றாக வளர்த்துவாய். வளமான பொருள் இருந்தால் நீ அறிவை பெருப்பாய், ஏராளமான நூல்களை வாங்குவாய், படிப்பாய், அறிவு பெறுவாய். எனவே நீ நல்ல முறையிலே வாழ்வதற்கு, அறத்தோடும் மகிழ்ச்சியோடும் இன்பத்தோடும் வாழ்வதற்கு பொருள் இன்றியமையாதது. அது எப்படிப்பட்ட பொருள்? நேர்மையான முறையில் ஈட்டிய பொருள். ஒன் பொருள்ன்றார் வள்ளுவர். ஒன் பொருள் காழ்ப்ப, நல்ல வழியிலே பொருளை மிகுதியாக காழ்ப்ப இயற்றியார் சேர்த்தவர்களுக்கு என் பொருள், எளிய பொருளான அறத்தையும் இன்பத்தையும் சாதாரண பொருள்ன்ற இந்த சாதாரண எப்பங்க சாதாரணம்? உங்கள்கிட்ட பொருள் இருக்கும்போது, உன்னிடத்திலே பொருள் இருக்கும்போது இந்த எளிய பொருள்களான என் பொருள், எளிய பொருள்களான அறமும் இன்பமும் ஓடிக்கொண்டு வந்து உன்னிடத்தில் அடையும், ஓடி வந்து அடையும், தேடி வந்து அடையும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒருங்கு என்றால் ஒன்று கூடி. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? To those who have built up abundant riches coming in right ways, virtue and pleasure are both easy of acquisition. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.